வணக்கம், PV Entertainment and Cooking. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது கேரட் ஹல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 4 கேரட் எடுத்து வச்சுருக்கேன், திருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி முந்திரி நல்லா பொரித்து எடுத்துகிட்டு இப்போ நம்ம திருவின கேரட் போட்டு வதக்க போகிறோம். பச்சை வாசனை போகணும். நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போயிட்ட அப்புறமா பால் ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு திறந்து பாருங்கள். நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிருச்சு. 1 கப் சர்க்கரை எடுத்து இப்போ போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சர்க்கரையில் நல்லா அப்சர்வ் ஆகிடும். இப்போ மூடி வச்சுருங்க. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா அல்வா மாதிரி வந்துருச்சு பாருங்கள். மேலே நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்த முந்திரி போட்டுக்கலாம், ஏலக்காய் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். சூப்பரான சுவையான கேரட் ஹல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கள். உங்கள் கமெண்ட் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். PV Entertainment Cooking subscribe பண்ணுங்கள். Thank you.